ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நியூ சென்னை ஷாப்பிங். அது எந்த பொருள் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான், நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா மட்டும்தான். அது நம்ம திருச்சியில் தில்லை நகரில் அஞ்சாவது கிராஸில் மக்கள் மன்றத்தில் இது போட்டிருக்காங்க. இந்த மே மந்த்து ஃபுல்லாக சம்மர் ஹாலிடேவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு இந்த ஒரு பதிமூணு ஐட்டம் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரஃப்பு, அது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ கடையில் உங்களுக்கு ரேட்டு தெரியும். இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் நம்ம கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெல்ஃபெலாம் அதில் விரிக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபி எடுக்கிற ஸ்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் நம்ம ட்ரே, இந்த ஆனியன்ஸு, பொட்டேட்டோ, நம்ம பூண்டு இந்த மாதிரி வச்சுக்கிறது. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலும் அதில் எல்லாமே லிட்டர் மெஷர்மெண்ட் அளவு இருக்கும். ஸோ தம்பிக்கும் பாப்பாவுக்கும் அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒருத்தவங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஒருத்தவங்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு தனித்தனியாக அது வாங்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு மாப்பு. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சில்வர் டம்ளரு, அதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டெடி பேர், இது வந்து நம்பவே முடியல, இவ்வளோ பெரிய டெடி பேர் வந்து பாப்பாவுக்கு, சாராவுக்கு, அவங்களுக்காக இது வாங்கணும் ஒன் ஃபிஃப்டி நைன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு லைலான் பக்கெட் மூடி வித்து மூடியோட, அதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன். இது தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ டைப்பு செப்பல், அதுவும் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் வந்து இந்த நம்ம கிச்சனில் நம்ம வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்ல, அதை வந்து ஊற்றிக்கிட்டு நிறையா நம்ம ஸ்பூனில் எடுத்தோம்னா சிந்தும். ஸோ இது வந்து டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான் ஒரு ட்ரிம்மர். நம்ம ஜென்ஸுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிம்மர் ஒன் ஃபிஃப்டி நைன் மட்டும்தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. நீங்கள் நம்ம கிச்சனில் நம்ம ஹாலுக்கு ஷோகேஸ்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற அன்றாட யூஸ் பண்ணுறது குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லா ஐட்டமுமே இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ட்ரிம்மருக்கு உள்ள சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரிம்மர் வந்து ஹை ஸ்பீடு ட்ரிம்மரு. நான் அங்கேயே ஓப்பன் பண்ணி செக் பண்ணேன். ஏன்னா நம்ம கடையில் போய்ட்டு நம்ம ட்ரிம் பண்ணாவே ஒரு four time, two time, maximum three time, கிராமத்துலலாம் ஒரு ஃபோர் டைம் பண்ணலாம் இந்த ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு. அந்த ஒரு ஃபோர் டைம் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஒரு சார்ஜர், இந்த ஒரு ட்ரிம்மரை வாங்கி யூஸ் பண்ணாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹை ஸ்பீடில் ஓடுது. நான் அங்கேயே ஓப்பன் பண்ணி செக் பண்ணேன். இல்லை ஆன் பட்டன் பார்த்தீங்கன்னா இது கீழே இருக்கும், சார்ஜ் பண்ணுறதும் கீழே இருக்கும். அதுக்கு கேபிள் கொடுத்துறாங்க. நம்ம மொபைல் சார்ஜர் மாதிரி தான் அதை சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த அப்புறம் ஆன் பண்ணிட்டீங்கன்னா க்ரீன் கலரில் எரியும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதே பட்டனை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எட்டு டம்ளர் சொன்னோம்ல, அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மீடியமான எட்டு டம்ளர். நான் அது குவாலிட்டியும் நல்லா இருக்குது, நான் பார்த்து தான் எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஏகப்பட்ட பொருள் இருக்குது எல்லாமே அங்கே. நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாட கிச்சன் ஐட்டம், நம்ம ஹாலுக்கு ஷோகேஸு, லைட்டு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், செப்பல், இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு ஃபேமிலியாக மூணு ஃபேமிலியாக போயிருந்தோம். எல்லாமே அவங்க எல்லாமே அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளை சூப்பராக எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே குவாலிட்டியும் பரவாயில்ல. இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா ஆனியன் ட்ரே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரேக் உள்ளது. அது வந்து சிம்பிளாக யார் நம்மளால யார் வேணாலும் அசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவே இது வந்து அசம்பிள் பண்ணிடும்.
அந்த மாதிரி சூப்பரானது. நான் உங்களுக்கு எல்லா என்னென்ன பொருள் இருக்குதுன்ட்டு டீட்டெயில்டாக ஒரு லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதுலேயும் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஃபோன் நம்பரும் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி கூட பார்த்து போய்க்கலாம். அட்ரஸ் வந்து இதுதான், திருச்சி தில்லைநகர் ஃபிஃப்த்து கிராஸ் மக்கள் மன்றம். ஸோ அங்கே போனீங்கன்னாவே இந்த ஐட்டம் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு. எந்த பொருள் எடுத்தாலும், சில பொருள் பார்த்தீங்கன்னா காம்போ போட்டிருப்பாங்க, சில பொருள் ஒன்றா போட்டிருப்பாங்க. ஒரு பொருள் சில இது இந்த மாதிரி சின்ன ஐட்டமாக வருது அப்படின்னாலும் அது பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று ப்ளஸ் டூ அது ஒன்று, இல்லை த்ரீ வரும். இல்லை இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் கிளாஸ் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு செட்டு அஞ்சு செட்டு உள்ளதும் இருக்குது. இந்த எல்லா ஐட்டம் எல்லாம் சில் பிளாஸ்டிக் ஐட்டம், சில்வர், அந்த மாதிரி நிறையா பக்கெட்லாம் பெரிய பெரிய பக்கெட்லாம் இருக்குது. எல்லாமே போனீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், பாப்பாவே அசம்பிள் பண்ணுறாங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக அசம்பிள் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த மே மந்த்து ஃபுல்லாக போடுவேன் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு டைம் வந்து போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா நாங்கள் போகையிலே சில ஐட்டம் வந்து இன்னும் வரல. வர கம்மிங் வெனஸ்டே, இன்றைக்கி தேர்ட்டீனா, இன்றைக்கி வந்து மண்டே. ஸோ அவங்க வந்து புதன்கிழமைக்கு மேலே இன்னும் நிறைய ஐட்டம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே பார்க்கிங் வசதியெல்லாம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. அது ஏற்கனவே மக்கள் மன்றம் போனவங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்க்கிங் வசதி ஃப்ரீயாக இருக்குது. எங்கே வேணாலும் நம்ம காரு, ப பைக்கு, டூ வீலர் எல்லாமே நிறுத்திக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு ரேக் அசம்பிள் ஆகிடுச்சு. ஸோ அடுத்த ரேக் வந்து ரெண்டாவது ரேக்கும் வந்து ஓரளவுக்கு அசம்பிள் பண்ணியாச்சு. பாப்பாவை மாற்றி மாட்டிட்டாங்க. கீழே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் வந்து கொஞ்சம் வந்து அடியில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ஆனியன் ரேக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ரேக்கு தான். அதாவது ஃபேமிலியோடு போங்க, ஸோ குழந்தைங்க கூட்டிகிட்டு போங்க. தேவையான பொருள் நிறையா இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டு. நாங்கள் எல்லாருமே யூஸ் ப எடுத்தோம். நாங்கள் வந்து ஒரு பதிமூணு ஐட்டம் எடுத்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து போக போகிறோம். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ அசம்பிளிங் முடிஞ்சாச்சு. மூணு ரேக்கு சூப்பராக இருக்குது. அகலமாகவும் இருக்குது, நல்ல பெருசாகவும் இருக்குது உங்களுக்கு. Thank you thank you friends. Hi. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.